அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று அறுபத்தி ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்புத் தாதகி சண்ட ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஸ்ரீ ஐராவதேற்ற தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீரிஷண்ட பூர்வவிஜய ஹைராவக் கஷ் ஸ்ரீ பிரவர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீண்ட பூர்வவிஜய ஹைராவக் கஷ் பயப்பிரவர வீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தஷிய ஸ்ரீ பிரவர வீர தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தவிஷியகால ശ്രീ പ്രവരവീരീർത്ഥംഗര പരമജനദേവായ നമ ഓം ഹ്രീം ദാദഗീഷ പൂർവവിജയമേരു ഹൈരാതക്ഷേത്ര ഭവിഷ്യകാള പ്രവര വീര തീർത്ഥര പരമജനദേയ നമക ഓം ്രീം ദാദഗീരഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഹൈരാത ഭവിഷ്യകാള ശ്രീ പ്രവരവീരതീർത്തര പരമജനദേവയ നമഗ്രീം ദാദഗീഷ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാല ശ്രീ പ്രവര വീരതീർഥംഗ്ര പരമജനദേവയ നമഗ്രീം ദാദഗീഷ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാള श्रीप्रवरवीरतीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः